கதறி அழுதபடி ஜோடியாக பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய பிரஜன் சாண்ட்ரா அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த வீடியோ இருக்க போது. என்னதான் இருந்தாலும் பிக்பாஸ் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. பிக் பாஸ்ல இந்த வாரம் பிரஜன் மற்றும் சாண்ட்ரா ஜோடியாக நாமினேஷனுக்குள்ள வந்திருந்தாங்க. இந்த வாரம் ஸ்கூல் டாஸ்க் அப்படின்னு ஒண்ணு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதுல பிரஜன் அவர்கள் பிரின்சிபலாக செயல்படுவார் என்கிற அறிவிப்பும் வந்தது. பிரஜன் அவர்கள் அவருடைய மீசை தாடி எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா வலிச்சு எடுத்துட்டு பட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு போன வாரம் காட்டின ஆட்டிடியூடு திமிருத்தனம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு பிரின்சிபலாக, அதுவும் அந்த திக்குவாய் கேரக்டர்ல ஒரு பிரின்சிபலாக அந்த ரோலுக்கு ஜஸ்டிஸ் கொடுக்குற மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் சாண்ட்ரா வந்து ஓவராலா ஓஹோ ஆஹா அப்படின்ற பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கலனா கூட அவங்க ஆவரேஜா ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்டாக அவங்களும் ஒரு பெட்டரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சோடியா சேர்ந்து ஒரு கேமை விளையாடுறாங்க அப்படின்னு விக்கல்ஸ் விக்ரம் குற்றச்சாட்டு வச்சு நாமினேஷன்லயும் போன வாரம் வந்து கொண்டு வந்திருப்பான். கொண்டு வந்தப்ப இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா விளையாடல. பிரஜனுக்கு ஒண்ணுனா சாண்ட்ரா வந்துடுறாங்க, சாண்ட்ராக்கு ஒண்ணுனா பிரஜன் வந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஜோடியா வந்தது மத்த கண்டஸ்டன்ஸுக்கெல்லாம் அன்ஃபேர். நான் மட்டும் என் பொண்டாட்டியை பிரிஞ்சிருக்கேன், என் பொண்டாட்டியோட போட்டோ கூட என்கிட்ட இல்ல, ஆனா பிரஜன் பாருங்க சந்தோஷமா தன்னுடைய மனைவியோட பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை அடுக்கிக்கிட்டே இருந்தான். அது ஒரு கட்டத்துக்கு மேல போய் விக்கல்ஸ் விக்ரமுக்கும் பிரஜனுக்கும் மிகப்பெரிய அளவுல சண்டையாகி, நான் வேணா ரெண்டு நிமிஷம் கேட்டை திறக்க சொல்றேன், உன் பொண்டாட்டியை போய் கூட்டிட்டு வா அப்படின்னு பிரஜன் சொல்ற அளவுக்கு அந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவுல எஸ்கலேட் ஆகி விஜய் சேதுபதி அவர்களுடைய வீக்கெண்ட் எபிசோட்ல பிரஜனுக்கும் விஜிஎஸ்க்கும் மிகப்பெரிய அளவுல கான்ட்ரவர்சியா டாக்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கும். அப்ப நீங்க ரெண்டு நிமிஷம் கதவை திறக்க சொல்றதுக்கு நீங்க யாரு சார் அப்படின்னு சொல்லி பிரஜனை நோக்கி கேள்விகளை எழுப்பியிருப்பாரு விஜய் சேதுபதி அவர்கள். பிரஜனை கார்ல வச்சு வெளியில கூட்டிட்டு போய் சாண்ட்ராவை கதற விட்டு சாண்ட்ரா மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு போயிருவாங்க. பிரஜனை வந்து கூட்டிட்டு போன காரு அரை மணி நேரம் வெளியில இருந்ததாகவும், வெளியில பிரஜனை கூட்டிட்டு போய் வெளியில கேம் ரொம்ப தப்பா போயிருக்கு, நீங்க வேற மாதிரி ஒரு கேம் ஆடுங்க அப்படின்னு சொன்னதாகவும் பலதரப்பட்ட கான்ட்ரவர்சியலான விஷயம் பிரஜன் சாண்ட்ராவை சுற்றி நடக்க ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துக்கு மேல பிரஜன் சாண்ட்ரா இந்த வாரம் அவர் வந்து பிரின்சிபல் கேரக்டர்ல அவர் ஒரு பக்கம் பெர்ஃபார்ம் பண்ண, இன்னொரு பக்கம் சாண்ட்ரா வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்டா பெர்ஃபார்ம் பண்ண, இந்த வாரம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்ட மாதிரி தெரியவே இல்லை. இருந்தாலும் Bigg Boss season nine audience Prajan மற்றும் சாண்ட்ராவை புறக்கணிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பிரஜனை புறக்கணிக்கிறாங்கன்னா அவர் இந்த கேமுக்கான ஜஸ்டிஸை பண்ணல, பெருசா ஒரு ஒன்று இம்பாக்டை கிரியேட் பண்ணல. ஆனா சாண்ட்ரா அந்த குறும்படத்துல வர்றதுக்கு அந்த சீக்கிரட் டாஸ்கை வேற லெவல்ல பண்ணியிருப்பாங்க. அதுவும் இந்த ஜெயிலுக்கு போக முடியாதுன்னு சொல்லி திவ்யா கணேஷோட சேர்ந்து பிக் பாஸை எதிர்த்தே ஒரு கேம் ஆடி இருப்பாங்க. அப்ப ஆடியன்ஸுக்கு மத்தியில மிகப்பெரிய அளவுல ஒரு ரீச் அப்படின்றது சாண்ட்ராவுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்ம சிந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நிலையில சாண்ட்ரா அன்அபிஷியல் ஓட்டிங்ல அகல பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப கீழே அரோரா சின்க்ளேருக்கும் கீழே இருக்காங்க. அதுக்கு மேல அரோரா சின்க்ளேர் இருக்காங்க. அதுக்கு மேல பிரஜன் இருக்காரு. சோ போற போக்குல பிரஜன் மற்றும் சாண்ட்ராவை இந்த வாரம் ஜோடியாக எவிக் பண்ணி பிக் பாஸ் வீட்டை விட்டு அனுப்புனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்ற மாதிரியான விஷயம் நடக்குது. ப்ரோ, என்னதான் இருந்தாலும் அன்அபிஷியல் ஓட்டிங் எல்லாம் நம்ப முடியாது ப்ரோ. டேய், நீங்க அன்அபிஷியல் ஓட்டிங்க நம்ப வேணாம். ஆனா உண்மையிலேயே சாண்ட்ராவுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னா அவங்க கொஞ்சமாவது ஓட்டிங்ல மேல இருந்திருக்கணுமே. அவங்க கடைசி இடத்துல இருப்பதற்கான காரணம் என்ன? இந்த வாரம் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணல, ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த வாரங்கள்ல அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கல்ல. ஆரோரா சின்க்ளேரை விட சாண்ட்ரா கேவலமா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா? பிரஜன் சாண்ட்ரா ஜோடியாக நாமினேஷன்ல வந்தது பிரஜனுக்கு ஓட்டு போடுறதா இல்ல சாண்ட்ராவுக்கு ஓட்டு போடுறதா அப்படிங்கிற குழப்பத்துல ஆடியன்ஸ் வந்து என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சாண்ட்ராக்கு மக்கள் ஆதரவு இருக்கு, அவங்க சீக்ரெட் டாஸ்க் அது இதுன்னு பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, பிரஜனுக்கு தான் வந்து சப்போர்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாண்ட்ரா பிரஜன் இவங்க ரெண்டு பேரையும் கப்புலா பார்க்கக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஓட்டெல்லாம் பிரஜனுக்கு போட்டாங்க போல இருக்கு. சாண்ட்ராவுக்கு ஓட்டே விழுகல. ஏன்னா காமன் ஆடியன்ஸ் ஓட் பண்ணியிருந்தா அவங்க டாப்ல இருந்திருக்கணும். டாப்ல இருக்கிறது யாருன்னா விக்கல்ஸ் விக்ரம் மற்றும் விஜே பார்வதி. விஜே பார்வதிக்கு அடுத்த இடத்துல திவ்யா இருக்காங்க. ஸோ கமருதீன் வந்து அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கான். ஆனா சாண்ட்ரா பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் ஆவாங்கன்னு எதிர்பார்த்த சாண்ட்ரா வந்து கடைசி இடத்துல இருக்காங்க. அப்போ இந்த கப்புல வந்து மக்கள் ஏத்துக்கலையா? இந்த ரெண்டு பேரை கூட்டிட்டு வர்றது முதல் முறையாக செய்யக்கூடிய சோசியல் எக்ஸ்பெரிமெண்ட். இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய சீசன்கள்ல ஜோடியாக கண்டஸ்டன்ஸா கூட்டிட்டு வரலாம் அப்படிங்கிற பிளான்ல தான் இவங்க ரெண்டு பேரையுமே பிக் பாஸ் அப்படின்றவர் உள்ள அமைச்சிருக்காரு. ஜோக்ஸ் அப்பார்ட், இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் நைன் தமிழை விட்டு வெளியேறுவதற்கான டிசர்வ்டு கண்டஸ்டன்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா I would say Ramya Joe. அவங்க இந்த வாரம் இல்ல, கடந்த நாலு வார காலமாக நாமினேஷன்ல வந்து எவிக்ட் ஆகாம தப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த சந்திரமுகில வர்ற ராஜநாகம் மாதிரி அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த பாம்பு வெளியில போகும். அதே மாதிரி எதுவுமே பண்ணாம மிச்சர் தின்னுக்கிட்டு ஒரு கண்டஸ்டன்டா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எப்படி சர்வே பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு சத்தியமாக தெரியல. அவங்க இந்த வாரமாவது ஸ்கூல் ஸ்டூடெண்டா ஒரு பெட்டரான பெர்ஃபார்மன்ஸை பண்ணியிருந்தாங்களான்னு கேட்டா சத்தியமா இல்ல. இதே வார்டனா இருந்த பார்வதி வேற லெவல்ல ஒரு எஃபோர்ட் போட்டு வார்டன் கதாபாத்திரத்தையும் பெட்டரா பண்ணி அவங்களுக்கு கொடுத்திருந்த வேலையையும் விடிய விடிய நாலு மணி வரைக்கும் இருந்து கஷ்டப்பட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கி உண்மையிலேயே ரொம்ப மெனக்கெட்டு இருக்கிறாங்க அந்த டிபார்ட்மெண்ட்ல. அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல பிரஜன் மீசதாடிலாம் எடுத்து பட்டை போட்டு மேல வந்து கோட்டு போட்டுட்டு கீழே வந்து லுங்கி கட்டிக்கிட்டு குடுகுடுப்புக்கார மாதிரி பேண்ட்டை திருடிட்டாங்க நம்ம பிரஜனோட பேண்ட். அதெல்லாம் ஒரு பிரச்சனையாக்காம லுங்கி கட்டிட்டு ஒரு பிரின்சிபல் எங்கேயாவது லுங்கி கட்டி பார்த்திருக்கீங்களா? லுங்கியும் திருடி இருந்தாங்கன்னா மறுநாள் ட்ரௌசரோட அலைஞ்சிருப்பாரு, அது வேற கதை. ஸோ அந்த மாதிரி எதையுமே பெருசா எடுத்துக்காம ஒரு பிரின்சிபலா அவருடைய ரோலுக்கும் ஓரளவுக்கு ஜஸ்டிபிகேஷன் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அமித் பார்கவ் ஸ்ட்ரிக்டான ஒரு வாத்தியாராக உண்மையிலே கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காரு. அவருடைய இன்னொரு முகத்தை பார்க்க முடிந்தது இந்த வாரம். ஸோ டீச்சர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல கனியும் சரி, தமிழ் டீச்சரா உண்மையிலே வேற லெவல்ல பின்னி படல் எடுத்துட்டாங்க, அவங்களையும் அனுப்ப முடியாது. ஸ்டூடெண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கானா வினோத் நம்ம திவாகர் எவிக்ட் ஆகி வெளியில போனதுக்கு அப்புறம் நீ எதுக்கு இருக்கேன்னு தெரியல, பல்ல புடுங்கின பாம்பு மாதிரி அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு பாம்பு இந்த கானா வினோத். சோ கானா வினோத், இந்த ரம்யா இவங்கெல்லாம் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணல. கானா வினோத் இந்த வாரம் நாமினேஷன்ல இல்லாத காரணத்தினால திவ்யா கணேஷ், கமருதீன், ஆரோரா சின்க்ளேரு, வியனா கூட நெகட்டிவா நிறைய விஷயத்த பண்ணியிருந்தாங்க. அவங்க ஒரு ரெபல் ஸ்டூடெண்டாக அவங்க ஷூ எடுத்து ஒளிய வச்சது, அதுக்கப்புறம் வந்து பல சேட்டைகளை பண்ணி டீச்சர்ஸ் கிட்ட மாட்டி பனிஷ்மெண்ட் வாங்கி, ஸோ இது மாதிரியான விஷயங்களை வியனாவும் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களையும் என்னுடைய பெர்செப்ஷன்ல வெளியில எடுக்க முடியாது. அப்ப எதுவுமே பண்ணாம கடந்த நான்கு வார காலமாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உருட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு ஒப்பேத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ரம்யாவை இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் நைன் தமிழை விட்டு வெளியேற்றுவதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஷாக்கிங் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை எவிக் பண்ண மாதிரி நீங்க பாட்டுக்கு பிரஜன் சாண்ட்ராவை வெளியில எடுத்துறாதீங்கடா. இந்த வீடியோவும் பிரஜன் சாண்ட்ரா எவிக்டட்னு போடுவதற்கான காரணம் என்னன்னா, அவங்க ஓட்டிங்ல ரொம்ப கம்மியா இருக்காங்க. பிரஜன் சாண்ட்ராவுக்கு ஓட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போடாம இருந்த நபர்கள் இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் ஓட்டிங் க்ளோஸ் ஆகும். இந்த வீடியோவை பார்த்துட்டு போடுங்க, பிரஜன் சாண்ட்ராவுக்கு ஓட் பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். இது இன்ஃபுளுயன்ஸ் ஆனாலும் பரவாயில்ல. ஏன்னா ரம்யா ஜோ எதுவுமே பண்ணாம நாலு வாரமா டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஏதோ ஒன்ன பண்ண பிரஜன் உள்ள இருக்கலாம், சாண்ட்ராவெல்லாம் பெட்டரான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் deserve to be in Bigg Boss season nine Tamil. சரி, இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் நைனை விட்டு வெளியேறுவதற்கு யார் டிசர்வ்ட் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. See you in the next video. Bye bye.